என்ன மக்களே, லாஸ்ட் வீக்கில் எஃப்ஜே அவர்களும் வியானா அவர்களும் பண்ண வேலைக்கு கண்டிப்பாக தரமான செருப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே வந்திருந்தோம். கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட்ஸில் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்ததெல்லாம் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி சாட்டர்டே எபிசோடில் செம்மையாக ரோஸ்ட் பண்ணி விட்டாப்புல விஜய் சேதுபதி. டே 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 இருங்க இருங்க, ரோஸ்ட் மட்டும் கிடையாது, வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எபிசோடில் ஆதிரை அவர்களை மறுபடியும் ரீஎன்ட்ரியில் கூப்பிட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதனால் வியானா அவர்களுக்கும் எஃப்ஜே அவர்களுக்கும் என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. ரெண்டு பேரை வந்து தனியாக போய் உக்காந்துக்கிட்டு ஐயையோ ரெண்டு வாரமாக கஷ்டப்பட்டு கண்டென்ட்டெல்லாம் வந்து கொடுத்தோமேடா, ஒட்டுமொத்தமாக போட்டு ஸ்பாயில் பண்ணி விட்டாங்களே அப்படின்னு சொல்லி தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் நம்ம ஆதிரை இருக்காங்கல்ல, அவங்க வேற லெவலில் வெறித்தனமாக ரீஎன்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாமல் வெறித்தனமாக கேம் விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா உள்ளர வந்த உடனே பிக் பிக் பாஸ் அவர்கள் இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் மறுபடி மறுபடி யாருக்கும் கிடைக்காதுமா, யாராவது ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அவர்கள் ஆதிரை அவர்களை வரவேற்றிருந்தாங்க. அதுக்கு ஆதிரை சொன்ன பதில் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, பிக் பாஸ் நான் உங்களை இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் தரமான சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் எதிர்பார்க்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை அவர்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பட் மறுபடியும் இவங்களும் ட்ரையாங்கல் காதெல்லாம் ட்ரை பண்ணி வேற மாதிரி கன்றாவி காதலை வந்து வெளியிட்டு வேற மாதிரி கண்டென்ட்லாம் கொடுப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்து இருக்குது. அதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ அதெல்லாம் தாண்டி மொட்டை கடுதாசி போட சொன்னால் சில பேர் சிரிக்கிற மாதிரியும் பல பேர் வயித்தெரிச்சல்லேருந்து எழுதுன மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க, நீட்டிப்பு துண்டிப்பு அப்படின்னு சொல்லி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி நண்பர்களுக்குள்ளே அவங்களே நீட்டிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்றதா இருக்கட்டும், எதிரியா இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட நான் நீட்டிப்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஃபுல் கான்ட்ராஸ்டா இன்னைக்கான எபிசோட் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேராக நம்ம நீட்டிப்பு துண்டிப்பு அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கை பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ரம்யா வந்து எந்திரிக்கிறாங்க. ஸோ ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல தான் பெரிய ட்விஸ்டெல்லாம் வந்து வச்சுருக்காங்க ரம்யா அவர்கள். ஏன்னா நீட்டிப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து பார்வதியை வந்து சொல்கிறாங்க, அதுவே துண்டிப்பு அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து கனி அவர்களை வந்து சொல்கிறாங்க. கனியை வந்து ஏன் வந்து துண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நான் அவங்களுடைய ஓவர் ஷேடோவில் இருக்கிறதுனால பெருசாக நான் தெரிய மாட்டேங்கிறனோ, ஒழுங்காக கேமே விளையாட மாட்டேங்கிறனோ அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதனால் அவங்களுடைய உறவே எனக்கு வேண்டாம், அதை வந்து நான் துண்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ரம்யா அவர்கள் தெரிக்க விட்டுருப்பாங்க. அதுக்கடுத்தா பாரு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நீட்டிப்பாக வந்து சொன்னாங்க அப்படின்னா, உறவை நீட்டிக்க நான் விரும்புகிறேன், ஏன்னா பாரு வந்து நல்லா கேம் ப்ளே பண்ணுறா, ஸோ அவ கூட இருந்தோம் அப்படின்னா எனக்கு மேபி இன்டெல்லாம் கிடைக்கும், எனக்கு மேபி நல்லா கேம் வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரம்யா ஜோ வந்து யோசிச்சிருக்காங்க போல். ஸோ அதனால் பாரு அவர்களை நீட்டிப்பில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கடுத்தா திவ்யா எந்திரிக்கிறாங்க. திவ்யா எந்திரிச்சு கமருதீனுடைய பேரை வந்து துண்டிக்கிறதுல வந்து சொல்கிறாங்க.
அதே போல் பிரஜன் அவர்களை நீட்டிப்பில் வந்து சொல்கிறாங்க. கமருதீனை எதுக்காக துண்டிப்பில் சொல்லியிருக்காங்க திவ்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு சார், அந்த ஒரு வார்த்தையை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, ஜீரணிக்கவும் முடியல, அதனால நான் பயங்கரமாக ஹர்ட் ஆகிட்டேன், அழ கூட வந்து செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க திவ்யா. அதுக்கு விஜய் சேதுபதி கேட்குறாப்புல, அப்படி என்னவா அந்த வார்த்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு திவ்யா சொல்கிறாங்க, சாப்பாடு சாப்பிட்டா தெரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தை என்னால் சத்தியமாக ஏற்றுக்க முடியாது, அதனால் வாழ்க்கை முழுக்க இவருடைய உறவே எனக்கு வேண்டாம், இதோடைய நீட்டிப்பே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா பிரஜன் அவர்களை நீட்டிப்பில் வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, நான் எமோஷ்னலாக பயங்கரமாக ஹர்ட் ஆகக்கூடிய ஒரு ஆள், ஆனால் அது யாருக்குமே சொல்லக்கூடாது, யாருக்குமே காட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். பட் பிரஜன் அவர்கள்கிட்ட மட்டும்தான் அந்த எல்லா விஷயத்தையும் நான் சொல்லுவேன். ஹர்ட் ஆனாலும் சரி, அழுதாலும் சரி, எமோஷ்னலாக டவுன் ஆனாலும் சரி, அது எல்லா விஷயத்தையும் வந்து பிரஜன் கிட்ட தான் வந்து சொல்லுவேன். பிரஜன் அவர்கள் எனக்கான சொல்யூஷனை வந்து சொல்லுவாப்ல, காம்ப்ரமைஸ் வந்து பேசுவாப்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் பிரஜன். ஸோ அதனால் அவருடைய உறவை வந்து நான் நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து அமித் அவர்கள் சபரி அவர்களை நீட்டிப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. ரீசன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, மனசில் ரொம்ப ரொம்ப நல்லவர் சார் இவர், ஸோ அதனால் வந்து இவர் கூட இந்த உறவை வந்து நீட்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அண்ட் துண்டிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வியானாவுடைய பேரை சொல்லியிருப்பாரு. ரீசன் என்ன அப்படின்னா, என் பொண்ணு மாதிரி வந்து இருக்குது அந்த வியானா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. ஏன்னா அந்த பொண்ணு மாதிரி பார்க்கும்போது இவங்களை கண்டஸ்டண்ட்டாக பார்க்க முடிய மாட்டேங்குது, அதனால வியானாவுடைய உறவை வந்து துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமித் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்த எஃப்ஜே அவர்கள் கானா வினோத்தோடைய பேரை நீட்டிப்பில் சொல்லியிருப்பாப்புல. அதுக்கான ரீசன் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, இவர் கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணோம், நல்லா பேசுவார், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து வார்த்தைகளை வந்து சொல்கிறாப்புல. அண்ட் பார்வை வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு அடி அடின்னு அடிச்சிருப்பாப்புல எஃப்ஜே அவர்கள். சொல்லப்போனால் பார்வை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு கிரியேட்டிவ் ஸ்பேஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க தரவே மாட்டாங்க, அவங்க எப்பவுமே வந்து கற்றுக்கிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட உறவே எனக்கு வந்து தேவையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம எஃப்ஜே அவர்கள் வந்து பார்வை பார்த்து சொல்லுவாப்புல. அதுக்கடுத்தா சுபிக்ஷா சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய உறவை வந்து நீட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரீசன் என்னன்னா, எனக்கு பயங்கரமாக ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்காப்புல. ஸோ நல்ல அட்வைஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், தவறுகள் செய்யும் போது அதை திருத்துறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து அவர் எனக்காக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால் அவருடைய உறவை நான் நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா வியானாவுடைய உறவை வந்து நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் வியானாவுடைய உறவை வந்து துண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, வியானாவுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, அது வந்து எனக்கு வந்து என்னுடைய கேமை வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதனால் வியானாவுடைய உறவை வந்து நான் துண்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக சுபிக்ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கிளவரான ஒரு கேர்ள், ஓகேங்களா. ஆக்சுவலாக ஆட்டத்தை ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்து விளையாடி இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியே ஒரு காலகட்டத்தில் ஓட விட்ட ஆளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்ஷா அவர்கள் வந்து இருந்தாங்க. எப்படி அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி கிட்ட பேசும்போதே பயங்கர ஆட்டிடியூடாக பயங்கர திமுறா தான் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இப்போ வேற ஒரு ஆளாக வந்து மாறிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கியூசி டாஸ்க்ல வந்து நடக்கும்போது நாமினேஷன் ப்ரீ பாஸை பார்வதி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அதில் வின்னும் பண்ணிட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸை பார்வதி கொடுக்காமலே வந்து போயிருப்பாங்க. சொல்லப்போனால் லிட்ரலாக சொல்லணும் அப்படின்னா துரோகம் பண்ணியிருப்பாங்க.
அப்படி கேமுக்காக எவ்வளோ நாளையும் கன்னிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் சுபிக்ஷா அவர்கள் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ விக்ரம் கூட சேர்ந்துட்டு விக்ரம் எப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிடாதா, நம்ம கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிட முடியாதா, ஒரு காமெடி பண்ணிட முடியாதா அப்படின்னு சொல்லி எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருக்காப்புலையோ அதே மாதிரி தான் சுபிக்ஷா அவர்களும் வந்து மாறிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பீட் பாக்ஸ் பண்ணுறது, முழு நேரமாக லிரிக்ஸ் வந்து எழுதுறது, அப்புறம் பாட்டு எழுதுறது, பாட்டு பாடுறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க சுபிக்ஷா. ஸோ அவங்களுடைய கேம் பிளே டோட்டலாக இப்போ வந்து சேஞ்ச் அவுட் வந்து ஆயிருக்கு. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு விளையாட்டு வந்து டைட்டில் வின் பண்ணுமா அப்படின்னு சொல்ல முடியாது, பட் லைஃப்பில் வந்து வின் பண்ணிடலாம். ஸோ அந்த ஒரு விளையாட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா சுபிக்ஷா அவர்கள் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த பார்வதி இருக்காங்களே, அவங்க வந்து அரோரா அவர்களை வந்து நீட்டிப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஆன்சரை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா அரோராவுக்கும் பார்வுக்கும் தான் ஏகபோகமாக வந்து இருக்கும். ஆனால் அரோரா அவர்களை வந்து நீட்டிப்பில் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னது பயங்கர ட்விஸ்ட்டாக வந்து இருந்தது. பட் அதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஜென்யூனாக வந்து இருப்பாங்க இவங்க. ஒரு ஆள்கிட்ட நம்ம ஜென்யூனாக எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா அது அரோரா கிட்ட வந்து எதிர்பார்க்கலாம். லேலியா, அதாவது கேலியா ஏதாவது ஒரு சில விஷயத்த வந்து நான் பேசணும் கேட்கணும் அப்படின்னா, கேலியானா பெண்கள் சம்மந்தமான விஷயங்களை நான் பேசணும் அப்படின்னா, ஓப்பனாக பேசணும் அப்படின்னா நான் அரோரா கிட்ட பேச முடியும், அதுக்கான சொல்யூஷன்ஸ் எல்லாம் வந்து தருவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்டு துண்டிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்களுடைய பற்றி பேசுகிறாங்க. சொல்லப்போனால் லிட்ரலாக எஃப்ஜேவை போட்டு பொழந்து எடுத்திருப்பாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எஃப்ஜே எப்பயுமே எந்த விஷயத்துலையுமே என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் ஸ்பாட் லைட்டில் எஃப்ஜே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு ஆள். ஸோ அதனால வந்து எனக்கு எஃப்ஜேவை சுத்தமாக பிடிக்காது. அது மட்டும் இல்லாமல் கை அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி என்னை அத்தனை நேரங்கள் வந்து வேலை வாங்கினால, ஸோ அதனால் ஹியூமனிட்டியே இல்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இயர் ஆஃப்டர் அவருடைய உறவு எனக்கு தேவையே கிடையாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து பயங்கர அக்செப்டபுளாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்ததாக கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் பயங்கர ட்விஸ்ட்டை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீட்டிப்பில் விக்ரமுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ரொம்ப பொறுமையான ஒரு ஆள். அதாவது இந்த வீட்டுக்கு விட்டு வெளியே போகும்போது கூட அவருடைய உறவை வந்து வாழ்நாள் முழுக்க வந்து நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஜெம் ஆஃப் the person தான் வந்து விக்ரம் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா துண்டிப்பில் ரம்யாவுடைய பேரை வந்து சொல்கிறாங்க. சத்தியமாக நம்ம வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரம்யா வந்து கனியோடைய பேரை சொல்கிறதா இருக்கட்டும், அதே போல் கனி அவர்கள் நம்ம ரம்யாவுடைய பேரை வந்து துண்டிப்பில் சொல்கிறதா இருக்கட்டும், ஸோ இது யாருமே எதிர்பார்க்கல. பட் இவங்க மாறி மாறி வந்து குத்திக்கிறாங்க. ரம்யாவுடைய பேரை சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சில தவறுகள் செஞ்சாலும் அதை நான் வந்து தட்டி கேட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஹர்ட் ஆகிடுவாங்களோ அப்படின்றதுனால நான் தட்டி கேட்டதே கிடையாது. ஸோ அதனால் அந்த உறவை நான் துண்டிச்சிட்டேன் அப்படின்னா மேபி நான் தட்டி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவங்களும் சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த உறவை வந்து நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா சபரி. சபரி அவர்களும் ரம்யா அவர்களும் எப்படி க்ளோஸாக இருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்லப்போனால் அண்ணன் தங்கச்சி அப்படின்ற லெவலுக்கு வந்து பழகிட்டு இருப்பாங்க. சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுடைய பேரை தான் வந்து சொல்கிறாங்க துண்டிப்பில். எதுக்காக அப்படின்னா அதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் அப்படின்னா அவருடைய கேமும் ஸ்பாயில் ஆகும், என்னுடைய கேமும் ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சபரி அவர்கள் கொஞ்சம் குழப்பி வச்சிருந்தாப்புல. அதுக்கப்புறம் நீட்டிப்பில் வந்து அமித்தோடைய பேரை வந்து சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா இது வரைக்கும் நான் நெகட்டிவிட்டியே பார்த்ததில்லை அமித் அவர்களை பொறுத்தவரையிலையும். ஸோ அதனால் அமித் கூட நான் வந்து இந்த உறவை நீட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சபரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிரஜன் அவர்கள் தான் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா சாண்ட்ரா அவர்களை வந்து நீட்டிப்பில் சொல்லாமல் துண்டிப்பில் வந்து சொல்லிட்டாங்க. என்னடா இது கால கொடுமையாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா அவர் சொன்ன ரீசன்ஸை வந்து யாருமே நம்பவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் துண்டிப்பு அப்படின்னு சொல்லும்போது நிஜமாவே விஜய் சேதுபதியை நம்பலைன்னா பார்த்துக்கோங்க. விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, ஏய் நீ என்ன ஆள், எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், பிரச்சனை நீங்கள் நம்பாதீங்க நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருப்பாரு. சொல்லப்போனால் லிட்ரலாக விஜய் சேதுபதி அவர்கள் அவங்களுடைய ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த வார்த்தைகளை வந்து பயன்படுத்திப்பார் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஏதோ லூசுத்தனமாக சொல்கிறான், நீங்கள் அதெல்லாம் நம்பாதீங்க, அவன் குடும்ப பிரிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாப்ல. பட் பிரஜன் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான சில விஷயத்த வந்து சொன்னாப்ல. அது என்னென்னா, நான் இப்போ வீட்டுக்குள்ளே வரும்போது சண்டைகள் நடக்கும்போது அப்பப்போ நான் வந்து அவ கூட போயிடுறேன். ஸோ அதனால் கப்பலாக கேம் விளையாடுறாங்க, கப்பலாக வந்து கேம் விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிமார்க் வந்து எனக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ அதனால் அதை நான் உடைக்கணும் அப்படிங்கிறதுனால சாண்ட்ராவுடைய கேமில் நான் இதுக்கப்புறம் தலையிட மாட்டேன், அவங்களும் என்னுடைய கேமில் தலையிடக்கூடாது. ஸோ அதனால் இந்த உறவையே நான் துண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது வந்து இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் ஓகே, ஆனால் நான் வெளியே போய் அந்த பேட்ச் ஒர்க்கெல்லாம் பண்ணி இப்போ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா அவர்களும் அப்ரிசியேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்த திவ்யா அவர்கள். ஸோ திவ்யா அவர்களை சொல்லிட்டு நீட்டிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எமோஷ்னலாக அவங்க வீக்காக இருப்பாங்க, எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பேசுவாங்க, அப்போ ஒரு ஆள் வந்து இருப்பாங்கல்ல, இருக்கணும்ல, அந்த ஆள் நானாக இருந்துட்டு போகிறேன். ஸோ அதனால் திவ்யாவுக்கு நான் நீட்டிப்பாக வந்து இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா விக்ரம் அவர்கள். ஸோ இவர் சொன்னதான் பயங்கர ஹைலைட்டான ஒரு விஷயம். ஏன்னா பார்வதியை வந்து நான் நீட்டிப்பில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கலகலான்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஏகபோகமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இருவர் வந்து இந்த மாதிரி நீட்டிப்பில் இருக்கலாமா அப்படின்ற லெவலுக்கு வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. சொல்லப்போனால் விக்ரம் அவர்கள் பார்வதியோடைய பேரை சொல்லும்போதே நம்மளுடைய விஜய் சேதுபதி பயங்கரமாக கைத்தட்டி சிரிக்கவெல்லாம் ஆரம்பிச்சிருவாப்புல. சொல்லப்போனால் நல்ல ஆன்சர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. ஸோ அது அப்படி என்ன சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு பொருத்தம் எங்கள் ரெண்டு பேருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போட்டுப்போம், கத்திப்போம், கொஞ்சம் கூட முன்ன பின்ன கூட வந்து செட்டே ஆகாது. ஸோ அப்படி வந்து இருப்போம். ஆனால் நைட் ஆனால் வந்து தனியாக உட்காந்துலாம் பேசிகிட்டு இருப்போம். அப்போல்லாம் நான் யோசிப்பேன், இந்த பொண்ணுக்கு நம்மளை வந்து பிடிக்குதா பிடிக்கலையா, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஆனால் பாரு, நம்ம வந்து இப்படியே தான் வந்து இருக்கணும், ஓகே, தப்பி தவறி கூட ரொம்ப க்ளோஸ் எல்லாம் ஆகிடக்கூடாது, ரொம்ப அழகாக உறவெல்லாம் மெயின்டைன் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த ஒரு நீட்டிப்பு வந்து எப்பவுமே வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் பயங்கர சர்க்காஸ்டிக்காக வந்து சொல்லியிருப்பாங்க. அது ஆக்சுவலாக அப்ரிஷியேட்டபிளான ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாப்ல. அதுக்கப்புறம் கன்னிங் விக்ரம் இருக்கார்ல, அந்த ஆள் சாண்ட்ராவுடைய பேரை சொல்லிட்டு துண்டிப்பில் வந்து சொல்கிறேன். ஏன்னா அந்த கோவம் வந்து ஒரு கோவத்தை வந்து காமிச்சாங்கல்ல எங்களுக்கு, அந்த கோவத்தை பார்க்கும்போது சத்தியமாக சொல்கிறேன், சாண்ட்ரா அவர்களை சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த உறவை வந்து துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அப்பயே வந்து யோசிச்சிட்டேன். ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சம் என்னதான் பேசினாலும் என்னதான் பழகினாலும் சாண்ட்ராவுடைய கோவம் மட்டும் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதனால் அந்த கோவத்தை நான் திரும்பி பார்க்கணும். ஸோ அதனால் சாண்ட்ரா அவர்களை நான் துண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது பயங்கர ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கடுத்தா கமருதீன் அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து அரோராவுடைய பேரை வந்து சொல்லி நீட்டிப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் இந்த இடத்துல அவர் பயங்கர சூப்பராக ரொம்ப மெச்சூராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் சொல்லியிருப்பாப்புல. யாரையுமே நெகட்டிவாக பேச மாட்டாங்க அரோரா, ஓகேவா? அதே போல் என்ன தான் பேசினாலும் ரொம்ப பாசிட்டிவாக பேசக்கூடிய ஒரு ஆள். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராங்கெல்லாம் வந்து பண்ணும்போது எல்லாருமே red card red card red card red card அப்படின்னு எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அரோரா மட்டும்தான் எனக்காக ஃபீல் பண்ணா, எனக்காக அழுந்தா, ஈவன் ஃபாரு கூட அந்த மாதிரி பண்ணவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போகிற போக்கில் அரோராவை தூக்கி விட்டு பார்வை தூக்கி மிதிச்சுட்டு போயிட்டாப்புல கமருதீன். ஆக்சுவலாக உண்மை அதுதான். அரோரா வந்து ரியலாகவே நிறைய பேரை பற்றி அதுவும் பின்னாடிலாம் பேசுகிற பழக்கமெல்லாம் வந்து கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக வந்து டேரெக்டாக பேசக்கூடிய ஒரு ஆள். அவங்களுக்கு தனிமையாக இருக்கணும் அப்படின்னா தனிமையாக இருப்பாங்க, சந்தோஷப்படணுன்னா சந்தோஷப்படுவாங்க, ஃபன் பண்ணணுன்னா ஃபன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். அதுக்காக இவ அங்கே பேசுகிறா, அவள் இதை இதை பற்றி பேசுகிறா, இவங்க அதுவங்கள பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி காசப்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப குறைவாக நான் லிட்டரலாக பார்த்ததே கிடையாது. அதுக்கடுத்த திவ்யா வந்து பார்த்திங்கன்னா துண்டிப்பில் வந்து சொல்கிறாப்புல, இப்படி தான் சார் நான் என்ன பேசினாலும் சரி என்ன பேசினாலுமே திவ்யா அவர்கள் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. எது சொன்னாலும் சரி இப்படி தான் அப்படின்னு சொல்லி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. வேறு ஏதாவது சொல்ல போனால் ஆ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி முழுமையாக நம்ம என்ன சொல்ல வரோம் என்ன பேச வரோம் அப்படிங்கிறத சுத்தமாக புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து திவ்யாவுடைய உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் கமருதீன் சொல்கிறதுக்கு முன்னாடி இடைவெளி வந்து விட்டுருப்பாப்புல விஜய் சேதுபதி. அப்போது பார்வதியும் கமருதீனும் வந்து பேசியிருப்பாங்க. அப்போது பார்வதி வந்து கமருதீன் கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக துண்டிக்கிறதுல வந்து நான் உன்னுடைய பேரை தான் வந்து சொல்லியிருக்கணும், ஆனால் நான் மாற்றி வந்து சொல்லிட்டேன். ஏன் சொல்லியிருக்கணும் அப்படின்னா, நீ தான் வந்து மிக்ஸ்டு எமோஷ்னலாக இருக்குது, இப்போ அதை பற்றி நான் யோசிக்கல அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கல, ஸோ அதனால் அவன் இப்படி யோசிக்கிறான், ஸோ அதனால் அந்த உறவை நான் துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி நான் சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் என்னால் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னா என்னால் சொல்ல முடியாது, அவ்வளோதான், வெரி சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருப்பாங்க. நீ தான் எனக்கு ஐஸ்கிரீம் வந்து கொடுக்கல, அதுக்காக நான் உனக்கு வந்து அந்த மாதிரி சொல்லிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அரோரா இருக்காங்களே, அவங்க பார்வதியை வச்சு செஞ்சுருப்பாங்க. பார்வை வந்து நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பே அவங்கக்கிட்ட வச்சுக்க முடியல, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், மற்றவங்ககிட்டலாம் என்னால் ஜாலியாக இருக்க முடியுது, ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து வச்சுக்க முடியுது, பட் பார்வதி அப்படின்னு சொல்லி வரும்போது மட்டும் என்னால் முடிய மாட்டேங்குது, ஸோ அதனால் பார்வதியோட உறவை நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
அண்ட் விக்ரம் அவர்களை வந்து நீட்டிப்பில் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா அவர்கள் வந்து வச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக கமருதீனா தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. விக்ரமா மாற்றி சொல்லிட்டாங்க. ஆனால் சொன்னதுக்கு அப்புறம் சில ரீசன் சொன்னாங்க பாருங்க, வேற லெவலில் வந்துருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா துஷார் என்னுடைய நான் விக்ரம் துஷார் தான் வந்து பயங்கர க்ளோஸாக வந்து இருந்துட்டு இருந்தோம் ஆரம்ப காலகட்டத்தில். துஷார் இப்போ வந்து போயிட்டான், பட் விக்ரம் மட்டும் தான் வந்து இருக்காப்புல. விக்ரம் எல்லாம் என்னுடைய சக்ஸஸை வந்து தன்னுடைய சக்ஸஸாக கொண்டாடுவார். ஈவன் தோ நான் ஒரு பாட்டு பாடினா அவ்வளோ சூப்பராக பாடினேன்னு சொல்லுவார். ஒரு டாஸ்க் லெட்டர் படித்தா கூட சூப்பராக படித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. ஸோ என்னோட சக்ஸஸை வந்து கொண்டாடுற ஒரு ஆளாக விக்ரம் அவர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க, வேற யாருமே இந்த இடத்துல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வேற யாருமே இல்லையாம்மா, அப்போ கமருதீன்மா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இருந்துச்சு நம்மளுடைய அரோராவுடைய ஸ்டேட்மெண்ட். பட் அவங்க சொன்னது உண்மைதான், ஆனாலும் கமருதீனை சொல்லியிருந்திருக்கலாம். அடுத்தது அந்த மொட்டை கடுதாசிக்கு வந்து வரலாம். ஆக்சுவலாக மொட்டை கடுதாசி படித்ததெல்லாம் செம்ம காமெடியாக தான் வந்து இருந்தது. ஸோ அதனால் அதில் எதுவுமே பெருசாக சீரியஸாக வந்து நடக்கலை. பட் யார் யாருக்கு என்னென்ன பாயிண்ட் வந்து போய் சேரணுமோ அந்தந்த பாயிண்ட் வந்து போய் சேர்ந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக எஃப்ஜே அவர்களுக்கு, எஃப்ஜே நீ ஒழுங்காக தலைவர் பதவியை பற்றி பாடுறான்னா நீ தலை தீபாவளி பண்டிகையை வந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அதே போல் வியானா அவர்களே, நீங்கள் முன்னாடி மாதிரிலாம் வந்து இல்லை, ஒழுங்காக கேம் ப்ளே பண்ண மாட்டேங்கிறீங்க, முன்னாடிலாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ஏதோ ஒரு ஆள் பின்னாடியே வந்து சுற்றிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்த விஷயங்களாக வந்து இருக்கட்டும். பார்வதி அவர்களுக்கு வந்து வந்த விஷயங்களாக இருக்கட்டும். பார்வதிக்கு என்ன பெருசாக எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவிட்டி தான். குறிப்பாக இதில் கனி அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க பாருங்கள், எப்பா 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 கன்னிங்க நான் கன்னிங், அப்படி ஒரு கன்னிங் நீங்கள் நிஜமாகவே சொல்கிறேன், வேறு யாருடைய லெட்டர்லையும் அவ்வளோ கன்னிங்னஸை வந்து உங்களால் பார்த்துருக்க கூட முடியாது. பட் இவங்களுடைய லெட்டரில் உங்களால் அந்த கன்னிங்னஸை வந்து பார்த்துருக்க முடியும். ஸோ அப்படி என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பார்வதியோடைய உறவுகள்லையும் சரி, ஓகேவா, உறவை வந்து நான் நீட்டிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நீட்டிப்பு துண்டிப்புலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஆனாலும் அந்த லெட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா லிட்ரலாக பார்வதியை வந்து எவ்வளோ தூரம் அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இப்படிப்பட்ட ஆளெல்லாம் நான் வெளியே பார்த்துருந்தேன் அப்படின்னா சத்தியமாக சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே வந்துருந்துருப்பேன். இப்படிப்பட்ட ஆளை என் கண்ணுலேயே வந்து காட்டாதரா இறைவா, இப்படிப்பட்ட ஆளோட என்னால் கொடுத்தனம் நடத்த முடியாது, இப்படிப்பட்ட ஆளோட என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்பயே நான் தள்ளி விட்டு வந்து போயிட்டுருப்பேன். பட் இப்போ என்னோட கால இறகம் இதுக்குள்ளே வந்து இருக்கேன். ஆனாலையும் பார்வதி நீ தயவு செய்து என் பக்கம் கூட வராது அப்படின்ற மாதிரி பயங்கர கன்னிங்காக வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்கள் வந்து ஒரு லெட்டரை வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு பயங்கர கொடூரமாக வந்து இருந்தது. பட் ஒருத்தர் மேலே இவ்வளோ வெறுப்பை காட்டுற அளவுக்கு இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாங்களா பார்வதி அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது. ஸோ அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் மக்கள் இந்த மொட்டை கடுதாசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. செம ஃபன்னாக இருந்தது, ஜாலியாக வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி அவர்களுக்கு ஒரு குறும்படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போடப்பட்டிருந்தது. ஸோ அவங்க எப்படி சமைச்சாங்க, எப்படியெல்லாம் என்னென்ன பண்ணாங்க, அதை வந்து ஹவுஸ்மேட்ஸ் எப்படி ஒரு ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஆக்சுவலாக அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கம்ஸ் ஃப்ரம் சபரி, ஓகேங்களா? ஸோ சபரி கிட்ட இருந்து தான் வந்துருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு செம்ம ஜாலியாக ஃபன்னாக செம்ம ஜாலியாக வந்துருந்தது அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அதெல்லாம் தாண்டி அடுத்ததாக வந்து இந்த வாரத்துடைய எலிமினேஷன் பற்றி நம்ம பேசி ஆகணும், ஓகேவா? எலிமினேஷன்ஸை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா விக்ரமை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாங்க, பார்வதியை செகண்ட் சேவ் பண்ணுறாங்க, பிரச்சனை மூணாவதாக சேவ் பண்ணுறாங்க, அமித்தை நாலாவதாக வந்து சேவ் பண்ணுறாங்க. அமித் அவர்களாக பிடிச்சி பொழந்து விட்டாப்புல. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்தால் அவ்வளோ ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் என்ன தக்காளி சட்னியா, உங்களுக்கு வந்தால் வலிக்குதுன்னு சொல்கிறீங்க, மற்றவங்களே அதே கர்டசியோடு வந்து பார்க்கணும்ல. அன்றைக்கி ஷூ போட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொன்னீங்க, இன்றைக்கி வந்து மூணு நாலு விஷயம் தானே, மாதம் மாதம் வர்றது தானே அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறீங்க. ஸோ இது வந்து சரியில்லை, பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிவியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா வார்ன் பண்ணியிருப்பாப்புல. அதுக்கடுத்தா கனி அவர்களை வந்து சேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்தா வந்து கமருதீனை அரோராவை ஏழாவதாக சேவ் பண்ணியிருப்பாங்க, திவ்யாவை எட்டாவதாக சேவ் பண்ணியிருப்பாங்க, சாண்ட்ரா அவர்களை ஒன்பதாவது வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்தா ஒவ்வொருத்தரும் வந்து சேவ் பண்ணிட்டு வரும்போது நம்ம ரம்யா அவர்களும் வியானா அவர்களும், ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நோ எவிக்ஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வந்து இருக்குது, உள்ளர போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் தான் ஆதிரி அவர்களுடைய என்ட்ரி வந்து நடக்குது. ஸோ இந்த என்ட்ரிக்கு அப்புறம் எல்லாருமே ஒரு மாதிரி குஷி ஆயிட்டாங்க. சொல்லப்போனால் குஷியானது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பயமும் வந்து இருக்குது. ஏன்னா இத்தனை வாரங்கள் வந்து ஆதிரை வந்து கேமை பார்த்துட்டு உள்ளர வந்திருக்கா, செம்ம தெளிவாக வந்து இருப்பா, பயங்கர கிளாரிட்டியோடு வந்திருப்பா. விக்ரமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புலம்ப ஆரம்பிச்சிட்டார் சொல்லப்போனால். ஸோ அவளை வந்து பயங்கர ரூடான ஒரு ஆள் தான், ரஃப்பான ஒரு ஆள் தான். ஸோ இந்த ஆட்டத்தை நம்ம எப்படி ஆடணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், பொறுத்து தான் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வியானா, விக்ரம், சுபிக்ஷா இவங்க மூணு பேரும் சேர்ந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஆதிரை வந்ததை வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே அவர்கள் பயங்கரமாக கொண்டாடினாங்க. சொல்லப்போனால் கனி அவர்கள்லாம் இன்னும் பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஆஸ் ஏ அக்காவா சொன்னல சொன்னல உனக்காக தான் வராங்க, போக போங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சிரித்து சிரித்து வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் வியானா அவர்களும் எஃப்ஜே அவர்களும் தனியாக ஒரு கான்வர்சேஷன் வந்து வச்சுருக்காங்க. அந்த கான்வர்சேஷனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Viana don't want to leave, ஓகேங்களா, உன்னை எனக்கு விட்டு கொடுக்க மனசு இல்லை, ஏன்னா அந்த ரெண்டு வாரத்தில் நம்ம நிறைய கண்டென்ட் கொடுத்துட்டோம், அது ஏதோ சம் ஃபீலிங்ஸ் வந்து இருந்தது. பட் அப்படிலாம் இருந்தாலும் கூட சுபிக்ஷாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா I want but I don't want அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதாவது எனக்கு தேவை ஆனால் எனக்கு தேவை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டேவெல்லாம் என் கூட உட்காந்துலாம் பேசிகிட்டு இருக்காத, ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் ஈவினிங் டைம்லையோ எப்பயாவது ஒரு டைம் உட்காந்து இதை பற்றி பேசலாம். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக வந்துருக்கு, சும்மா அந்த ரெண்டு வாரத்தில் வந்து ஏதோ கண்டென்ட்காக பேசினாங்க அப்படியெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து நீ யோசித்து பொறுமையாக வந்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் வியானா வந்து பயங்கர கிளியரான ஒரு பொண்ணுங்க, ரியலாகவே சொல்கிறேன். அதில் வந்து வியானா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டூ வீக்ஸாக வந்து நம்ம இப்படியெல்லாம் இருந்துட்டோம், நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணோம் அந்த மாதிரி பண்ணோம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து வியானா சொல்கிறாங்க. அதுக்கு எஃப்ஜே வந்து சொல்கிறாரு, எந்த ரிலேஷன்ஸை எப்படி பார்க்குறது அப்படின்றத வந்து சுத்தமாக இவங்களுக்கு தெரியவே கிடையாது. நம்ம அப்படி என்ன தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம் சொல்லு பார்க்கலாம், நம்ம ஏதாவது தப்பாக பண்ணோமா அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து சொல்கிறாப்புல. டேய் நாங்கள் எல்லாம் என்ன முட்டாளா, நீங்கள் என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறீங்க, எங்கே தொடுறீங்க, எப்படி ஹக் பண்ணுறீங்க, எப்படியெல்லாம் இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள்லாம் பார்க்காமலே வந்து இருந்துகிட்ருக்கோம். நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் மிஸ்டர் எஃப்ஜே. அதனால் நீங்கள் லவ் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசி அது ஊற்றிக்கிச்சு ஆதிரை வந்த உடனே உடனே அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்னவெல்லாம் சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. பட் அதெல்லாம் எங்களால் வந்து நம்ப முடியாது. பட் நம்ம வியானா வந்து கிளியராக வந்து சொல்கிறாங்க, டூ வீக்ஸாக இந்த மாதிரி நம்ம இருந்துட்டோம், கண்டென்ட்டை கொடுத்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் அதை வந்து நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணலாம் அப்படின்னா மேபி ஃபேக் அப்படின்னு சொல்லி நினச்சிப்பாங்க. ஆனால் ரியலாகவே நீ என்னை வந்து பயங்கரமாக கேர் பண்ணிக்கிட்ட, ஸோ அதனால் இதை அப்படியே வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வியானா அவர்கள் வந்து எஃப்ஜே கிட்ட கேட்டிருக்காங்க. பட் எஃப்ஜே அவர்களும் அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய ஒப்பந்தமெல்லாம் ஓகே தான். பட் ஆதிரை அப்படிங்கிற ஒரு பொண்ணு உள்ளர வந்திருக்குல்ல, அந்த பொண்ணு என்ன நினைக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தாலும் பார்க்கணும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, இன்றைக்கான எபிசோடில் நடந்த சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம் டீட்டெயிலாக. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.